குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியார் இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. ஹனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 23/6/2024 பிரதமை திதி காலை 6:24 வரை, பின்னர் திதியை. பூராட நட்சத்திரம் மாலை 6:40 மணி வரை, பின்னர் உத்திராடம். இன்று மாலை 6:40 மணி வரை சித்த யோகம், பின்னர் அமிர்த யோகம். ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. வார சூளை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை. பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இந்தியாவில் ராகுகாலம் யமகண்டம் நடக்கும்போது மலேசியாவிலையும் சிங்கப்பூர்லையும் அதே நேரத்தில் நடக்குமா?
உங்களோட சந்தேகம் சரியானது தான். இப்போ நமக்கு இன்றைக்கி திங்கக்கிழமைன்னு வச்சுக்கோங்க. இப்போ வெளிநாடுகள்லேயும் பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, நேர வித்தியாசம் வரும்போது திங்கக்கிழமை வரும். சில நேரத்தில் 8 மணி நேரம் 12 மணி நேரம் வித்தியாசம் வரும். கிரீன்விச் டைம்னுவாங்க, அதை வச்சு போடுவாள். இப்போ சிங்கப்பூருக்கும் நமக்கும் மலேசியாவுக்கும் நமக்கும் நேர வித்தியாசம் உண்டு. இப்போ இன்றைக்கி திங்கக்கிழமை 7:30 9 ஒரு நிகழ்ச்சியை நம்ம வேண்டாம் ராகு காலம்னு தவிர்க்கிறோம் வச்சுக்கோங்க. திங்கக்கிழமை 7:30 9ன்னு ஒரு நிகழ்ச்சி தவிர்க்கும் பொழுது இப்போ சிங்கப்பூர், மலேசியாலையும் சிங்கப்பூர்லேயும் திங்கக்கிழமையாக இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், நமக்கு ராகு காலம் நடக்கும் பொழுது அதே நேரத்தில் சிங்கப்பூரில் இருக்கிறவாளுக்கும் மலேசியாவில் இருக்கிறவாளுக்கும் ராகு காலம் நடக்கும்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்தியாவில் கூட நம்ம ஒரு ஸ்டாண்டர்ட் டைம் சொல்கிறோம். இப்போ நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை 3:04ன்னு சொல்கிறோன்னா, அப்போ நமக்கே முதல்ல ஒன்று சொல்கிறோம், நமக்கே 3:04 தான் ராகு காலமா அப்படின்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை சூரிய உதயத்திலேருந்து தான் அந்த நேரத்தை நம்ம கணக்கிடுறோம். சூரிய உதயம் முன்கூட்டி வந்ததுன்னா அப்போ ராகு காலமும் முன்கூட்டி வரும். சூரிய உதயம் தாமதமாக வந்ததுன்னா அன்னைக்கு ராகு காலமும் தாமதமாக வரும். இப்போ சிங்கப்பூரில் சூரிய உதயம் எத்தனை மணிக்கு ஆறுதோ அதுலேருந்து கணக்கு போட்டு அந்த ஊர் நேரப்படி தான் ராகு காலத்தையும் யமகண்டத்தையும் கணக்கு போடணுமே தவிர, இந்தியாவில் ராகு காலம் நடக்கும்பொழுது அதே நேரத்தில் சிங்கப்பூர்லேயும் உங்களுக்கு மலேசியாலையும் ராகு காலம் நடக்காது. இப்போ செவ்வாய்க்கிழமை நம்ம 3-4 ராகு காலம் நீங்கள் துர்க்கையை தரிசிக்க போகிறீங்கன்னு வச்சுருந்தா, இன்றைக்கி 5:30 மணிக்கு சூரிய உதயம் ஆறுதுன்னா அப்போ 2:30 மணிக்கே ராகு காலம் ஆரம்பிச்சிடும். எப்போ நமக்கு வந்து அரை மணி நேரம் முன்ன சூரிய உதயம் ஆகிட்டா, இன்றைக்கி நீங்கள் 3:04ன்னு சொன்னீங்கன்னா அப்படி 3:04 வராது. 3 மணிக்கு ஆரம்பித்து 4:30 மணிக்கு முடியுதுன்றீங்கல்ல, அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ 2:30 மணிக்கு ஆரம்பித்து 4 மணிக்கே முடிஞ்சிடும். ஒருவேளை சூரிய உதயம் 6:10க்கு ஆறுதுன்னா அப்போ ராகு காலம் செவ்வாய்க்கிழமை எப்போ ஆரம்பிக்கும்? 3:10க்கு ஆரம்பித்து 4:40க்கு முடியும். அதேமாதிரி சிங்கப்பூர் எடுத்துட்டாலும் மலேசியா எடுத்துனாலும் அந்த ஊர் நேரப்படி தான் ராகு கால யமகண்டம் கணக்கிடப்படுமே தவிர, நம்ம ஊரில் ராகு காலம் நடக்கும் பொழுது அதே நேரத்தில் சிங்கப்பூர்லேயும் மலேசியாலேயும் ராகு காலம் நடக்காது. இன்னொரு விஷயம், ராகு காலத்தில் யமகண்டத்தில் நாம் நல்ல காரியங்களை செய்யக்கூடாது, குளிகனில் கெட்ட காரியங்களை செய்யக்கூடாது, நல்ல காரியங்கள் செய்யலாம். அதாவது ஒரு நாள் நம்ம எடுத்துட்டோம்னா ராகு காலம், யமகண்டம், குளிகன் அப்படின்னு வரும். அப்போ குளிகனில் வந்து நல்ல காரியங்கள் செய்யலாம், கெட்ட காரியங்களை செய்யக்கூடாது. ராகு காலத்துலேயும் யமகண்டத்துலேயும் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. அப்போ பொதுவாக பஞ்சாங்கங்களில் ஸ்டாண்டர்டு டைம் சூரிய உதயம் 6 மணி அப்படின்னு கணக்கு வச்சு தான் ராகு கால யமகண்டங்கள்லாம் போடுறான். நீங்கள் பஞ்சாங்கத்துலேயோ கேலண்டரில் பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் முன்கூட்டி வந்தால் ராகு காலம் முன்கூட்டி வரும், யமகண்டமும் முன்கூட்டி வரும். அதே மாதிரி சூரியன் தாமசமாக உதிச்சா ராகு காலமும் யமகண்டமும் அந்த நேரத்துக்கு ஏற்ப தள்ளி போகும். இப்போ நம்ம தொடர்ந்து 12 ராசிக்கான பலன்களை பார்க்கலாமா?
மேஷராசி அன்பர்களே, திட்டமிட்ட செயல் தெளிவாக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப நாளாக ஒரு உங்கள் பையன் பேர்லேயோ பொண்ணு பேர்லேயோ ஒரு பேங்க் கணக்கு ஆரம்பிக்கணும்னு நினச்சிருப்பீங்க. இன்றைக்கி அந்த கணக்கை உங்களால் ஆரம்பிக்க முடியும். அதுதான் திட்டமிட்ட பணி. சில பேர் வந்து காரை வந்து சர்வீஸ் விடணும்னு நினச்சிட்டே இருப்பீங்க. ஒரு வருஷம் ஓடியே போயிருக்கும். ஆனால் இன்றைக்கி சடனாக கொண்டு போய் காரை வந்து சர்வீஸுக்கு விட முடியும். அதனால் நீண்ட நாட்களாக எந்த பணி திட்டமிட்டு இருந்தீங்களோ அந்த பணியை இன்றைக்கி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு கட்டாயம் வரும். பொருளாதாரம் வழக்கம் போல தான் இருக்கும். நீங்கள் கொடுக்கல் வாங்கல், பணம் பரிவர்த்தனைகள்லாம் வழக்கம் போல தான் இருக்கும். பெண்களுக்கு பொருள் சேர்க்கை உண்டு. இப்போ ரொம்ப நாளாக வந்து ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. குளிர் சாதன பெட்டியை மாற்றணும்னு நினச்சிருப்பீங்க. அப்படி இல்லை உங்களுக்கு சமையல் அறையில் சில பொருள் உபகரணங்கள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த பொருளை வாங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பொருள் சேர்க்கை ஏற்படும் சொல்லலாம். இப்போ வந்து கல்லூரிக்கு போகக்கூடிய ஆணோ பெண்ணோ இளைஞர்கள் இப்போ புதுசாக ஒரு லேப்டாப் வாங்கணும்னு நினச்சிருந்தா கூட இன்றைக்கி அது வாங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. புதிய பொருள் சேர்க்கை நல்ல முறையில் அமையும்னு சொல்லலாம். சிறு சிறு விவாதங்கள் எழ வாய்ப்பு இருக்குது. அது வயசானவங்களாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். இது எல்லாருக்குமான பலன். சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விவாதங்களை வந்து இன்றைக்கி தவிர்ப்பது நல்லது. கூடுமானவரை ஆர்குமெண்ட்டை தவிர்த்துருங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஒரு சிறிய பிரயாணங்கள் போயிட்டு வரத்துக்கு சாத்தியம் ஏற்படும். செவ்வாய் உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலம் செய்வார். இன்றைக்கி அங்காரகனோட அருள் கிடைக்கும்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் நினைச்ச ஒரு காரியத்தை செய்ய கொஞ்சம் பிரயத்தனப்பட வேண்டி வரும். ஏதாவது ஒரு பொருளை கவனக்குறைவாக வச்சுட்டு அல்லாட வேண்டி வரலாம். குறிப்பாக வந்து உயரதிகாரிகளின் போக்கு உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை கொடுக்கும். இப்போ அல்லாட வேண்டி வரும்னா, இப்போ நீங்கள் ஒரு முக்கியமான ஃபைல் இருக்கும், அதில் கையெழுத்து போடணும்னு சொல்லி உங்கள் உயர் அதிகாரி கேட்கும்பொழுது அந்த ஃபைல் கையில் கிடைக்காது. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சிருப்பீங்க ஒரு காரியத்தை செய்யணும்னு சொல்லி, அந்த காரியத்தை ஆரம்பிக்கும்பொழுது அதுக்கான பிரயத்தனம் வந்து நீங்கள் நிறைய பட வேண்டி வரும். சில பேர் பாஸ்போர்ட்டை புதுப்பிக்கணும்னு நினச்சிட்டோம், நீங்கள் ஆன்லைனில் புதுப்பிக்கலான்னு போவீங்க. அது ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த டாக்குமெண்ட்ஸ் வந்து சிலது கிடைக்காம போகலாம். சில பேர் ஆதார் அட்டையை புதுப்பிக்கணும்னு முயற்சிப்பீங்க. ஆனால் எல்லாத்துக்குமே கொஞ்சம் அல்லாடி சிரமப்பட்டு தான் அந்த காரியத்தை சாதிக்க வேண்டி வரும். மதியத்திற்கு அப்புறம் வர தகவல் வந்து ஒரு பிரயாணத்தை ஏற்படுத்தும். மதியத்துக்கு அப்புறம் வரக்கூடிய தகவல் பிரயாண லாபத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். நினைத்த காரியத்தை செய்யறதுக்கு நீங்கள் தீவிர முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சியை தொடர்ந்து எடுங்க. பெண்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல பேர் இருக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி இருக்கும்.
மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரியவரை வந்து இன்றைக்கி சந்திப்பீங்க. அது உங்களுக்கு ஆலோசனை வழங்குறதுக்காக இருக்கலாம், இல்லை நீங்கள் அவர் உதவி கேட்டு அவரை நாட வேண்டி இருந்திருக்கலாம். நீண்ட நாட்களாக நீங்கள் எந்த பெரியவரை சந்திக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த பெரியவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மகான்களின் தரிசனம் மனமகிழ்ச்சியை தரும். சில பேருக்கு மகான்களோட தரிசனம் கிடைக்கும், அது மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தங்கம் வாங்கும் வாய்ப்பு பெண்களுக்கு ஏற்படும். தங்க நகை வாங்கிறதுக்கான வாய்ப்பு பெண்களுக்கு உண்டு. பொருளாதாரம் சீராக இருக்கும்னு சொல்லலாம். அந்த விஷயத்தில் மட்டும் பொருளாதாரம் சீராக இருக்கும். பெண்களுக்கு பிரத்யேகமான பலன், ஆண்களை விட பெண்களுக்கு இது பிரத்யேகமான பலன். குழந்தைகளால் குடும்பத்தில் குதூகலம் பெருகும். கடகராசி அன்பர்களே, நட்பு வட்டாரங்கள் பெருகும். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் உள்ளவருக்கு சிறப்பான பலன்கள் உண்டு. நட்பு வட்டாரம் பெருகும் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளாக சந்தித்து அடிக்கடி பேசிகிட்டே இருந்த ஒருத்தர் இன்னொருத்தரை அறிமுகப்படுத்தலாம். அந்த அறிமுகம்ன்றது உங்கள் ஏற்கனவே இருந்தவரோட நட்பை இறுக்கமான ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கும். ரொம்ப அவர் பாட்டு என்னென்னா என்னன்னு சொல்லிட்டு இருப்பார். இன்றைக்கி இன்னொருத்தர் அறிமுகப்படுத்துவீங்க. 3 பேர் ஒன்றா சேரும்பொழுது நட்பு இருக்கும். என்னன்ற வார்த்தை போய் எப்படி இருக்கீங்கன்னு ஆழ கேட்க வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு பொது கூட்டத்திலேயோ ஒரு பலரோடையோ கலந்து சில நல்ல விஷயங்களை மனம் விட்டு பேசுகிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். சிறு சிறு சலனங்கள் இருக்கும், அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொப்பனங்கள் நல்லதாக இருக்கும். சில பேருக்கு கனவுகள் வந்து நல்ல கனவுகளாக இருக்கும்னு சொல்லுவாள். எடுத்த காரியங்களை முடிக்கிறதுக்கு பெரியோர் ஒருத்தர் இன்றைக்கி நல்ல முறையில் உதவி செய்வார். வாகனங்களை மாற்ற முயற்சிக்க வேண்டாம். சிம்மராசி அன்பர்களே, செயல்திறன் நல்ல முறையில் இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டு. ஓவியம், நாட்டியம் போன்ற துறையில் இருக்கிறவாளுக்கு புதிய அழைப்புகள் தேடி வரும். கலைத்துறையில் இருக்கிறவா ரொம்ப ஈடுபாடோடு செய்வீங்க. சினிமா துறை சிலருக்கு கை கொடுக்கும். கமிஷன் தரகு வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு சின்ன திருப்பம் உண்டு. குழந்தைகள் சம்பந்தமான ஒரு வருத்தம் இன்று தீரும் சொல்லலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்னைக்கு ஒரு பிரச்சனைக்கு கற்றறிந்த பெரியோர் ஒருத்தர் கை கொடுப்பார். இன்னைக்கு ஒரு பிரச்சனை தீர்றதுக்கு கற்று அறிந்த பெரியோர் ஒருத்தர் கை கொடுப்பார். சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவீங்க. பரிசு பொருட்கள் சிலருக்கு தேடி வரக்கூடும். பாராட்டு குவியும்.
தெய்வ தரிசனம் மன நிம்மதியை கொடுக்கும். இப்போ வயசானவாளாக இருப்பா, சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்திருக்கும், அதெல்லாம் நிவர்த்தியாகி தெய்வ தரிசனம் கோயிலுக்கு போவீங்க. இல்லை நீங்கள் எதை எதிர்பாராமல் கோயிலுக்கு போகிற வாய்ப்பு கூட வரலாம். நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகாத வரா கூட இருப்பீங்க, ரொம்ப நாளாக அப்படியே போயிருக்கோம். திடீர்னு ஒருத்தர் வந்து உங்களை அழைச்சிட்டு போயிட்டு நீண்ட தூரத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லுவாள். அது எதர்ச்சியாக தானே அமையும்னு சொல்லலாம். அதனால் எதிர்பாராத தெய்வ தரிசனம் மன நிம்மதியை கொடுக்கும், மனதுக்கு ஓரளவு நிம்மதியை தரும் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு கருப்பு நிற பொருளால் ஆதாயம் ஏற்படும். துளாராசி அன்பர்களே, துடிப்புடன் செயல்பட்டு பல நல்ல காரியங்களை சாதிப்பீர்கள். செயல்திறன் நல்ல முறையில் இருக்கும். ஆரோக்கியம் எதிர்பார்த்தபடி இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லலாம். நீங்கள் அலங்கார பிரியராக இருப்பீங்க, அதற்கான சூழ்நிலைகளும் அமையும். விருந்து விழாக்களில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போன ஒரு பொருள் கிடைக்க வாய்ப்பு ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, செயல்திறன் எதிர்பார்த்தபடி இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு நினச்சிங்களோ அந்த நல்ல காரியத்தை சாதிக்கக்கூடிய அற்புதமான நேரம்னு சொல்லலாம். சில பேருக்கு பிரயாண லாபம் உண்டு. வெளிநாடு போகணும்னு நினச்சிருந்தவாளுக்கு அந்த வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். நீங்கள் நினச்சபடி ஒரு காரியத்தை சாதித்து முடித்து பாராட்டையும் பெறுவீங்க. நீங்கள் நினச்ச காரியத்தை சாதிப்பீங்க, அதுக்குரிய பாராட்டு அங்கீகாரம் கிடைக்கும். கடந்த காலத்தில் ஒரு வேளை அந்த அங்கீகாரங்கள்லாம் கிடைக்கலன்னு நினச்சிங்கன்னா அந்த அங்கீகாரம் பாராட்டு கிடைக்க வாய்ப்புண்டு. சில விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ வாய்ப்பு ஏற்படும். தனுர் ராசி அன்பர்களே, இதுவரை தடுமாறி போயிருந்த விஷயங்கள், தடம் மாறி போன விஷயங்கள் தானே உங்களை தேடி வரும். நல்ல நண்பராக இருப்பார், உங்களை விட்டு விலகி போயிருப்பார். ஏண்டா இவர் விலகிட்டார்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவர் உங்களை தானே தேடி வரக்கூடிய வாய்ப்பு வரும். சில பேருக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை விரும்பியபடி இன்றைக்கி பேசி முடிக்க சாத்தியம் உண்டு. அதே மாதிரி கல்யாண விஷயமாக எடுத்த முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய தினம். சரி, கல்யாண விஷயமாக முயற்சி எடுத்திருப்பீங்க. சில பேர் குருபலன் இல்லைன்னு பயமுறுத்தியிருப்பா. அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல செய்தி கிடைக்க இன்றைக்கி வாய்ப்பு ஏற்படும். பிரயாணங்கள் ஓரளவு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். சில பேருக்கு பிரயாணங்கள் ஓரளவு அனுகூலம் ஏன் சொன்னோன்னா, எதிர்பார்த்தபடி முடிய இன்னும் கொஞ்ச நாள் காத்திருக்க முடியா இருக்கலாம். அதனால் பிரயாணங்கள் ஓரளவு அனுகூலம் செய்யும். மகர ராசி அன்பர்களே, ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மருந்து மாத்திரைகள் சாப்பிடக்கூடியவர்கள் அதை தவிர்க்க வேண்டாம். மருத்துவர் ஆலோசனை கை கொடுக்கும். குழந்தைகளால் ஏற்பட்ட மன வருத்தம் நிவர்த்தியாகும். பொதுவாக காலேஜுக்கு போகிற குழந்தையா இருக்கலாம், இல்லை கல்யாணத்துக்கு நீங்கள் வரன் பார்த்துட்டு இருக்கலாம். அந்த குழந்தை வந்து இது வேண்டாம், அந்த பெண்ணோ பிள்ளையோ வேண்டான்னு சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் மாறி இன்றைக்கி சரின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இல்லை ஏதோ ஒரு காரணத்தால் உங்களோட பேசாமல் இருந்த பசங்களாக இருந்தால் ஆணோ பெண்ணோ பேச வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவுகள் வழக்கம் போல் இருக்கும். மன வருத்தங்கள் நிவர்த்தியாகும். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்துடன் ஒரு சுற்றுலா செல்லும் வாய்ப்பு தேடி வரக்கூடும். தனியாக இது வரைக்கும் ஏதாவது ஆன்மீக பயணங்கள் போயிருந்தாலோ இல்லை மகிழ்ச்சி தரக்கூடிய யாத்திரைகள் போயிருந்தாலோ இப்போ குடும்பத்தோடு சேர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை நெருங்கிய நண்பர்களோட உறவுக்காரோட சேர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும்னு சொல்லலாம். அதே நேரத்தில் சுகர் இருக்கிறவா, பிபி இருக்கிறவா மருந்து மாத்திரைகளை தள்ளாமல் இருக்கிறது நல்லது. எடுத்த காரியம் ஒன்று ஜெயமாகும். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் உள்ளோருக்கு பாராட்டு குவியும். மருத்துவ தொழிலில் ஈடுபட்டுள்ளோருக்கு நல்ல திருப்பம் உண்டு. மீனராசி அன்பர்களே, மிக சரியாக திட்டமிட்டால் ஒரு பிரச்சனையை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர முடியும். மின்சாரம் சம்பந்தமான உபகரணங்கள், எலக்ட்ரானிக் சம்பந்தமான உபகரணங்கள் விற்கக்கூடியவாளுக்கு இன்றைக்கி லாபகரமான போக்கு தென்படும். அதே நேரத்தில் தானிய வியாபாரம், மளிகை வியாபாரம், மொத்த வியாபாரம், கமிஷன் வியாபாரம் செய்கிறவா குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில் செய்கிறவாளுக்கு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரலாம். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் செய்யறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. இடமாற்றங்கள் பல பேருக்கு சாதகமாக இருக்கும். உயரதிகாரிகளின் போக்கு திருப்திகரமாக இருக்கும். உயரதிகாரிகளின் போக்கு திருப்திகரமாக இருக்கும். திருப்தினா நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதுக்கு ஏற்றபடி சாதகமான பதில் சொல்வான்னு சொல்லணும். 12 ராசிக்கான பலன்களை நம்ம பார்த்தோம். நாளைக்கு மறுபடியும் ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சியில் ராசி பலன்களை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.